கடந்த ஜூலை மாதம் தொழிலதிபர் கௌதம் அதானி சென்னைக்கு ரகசியமாக வந்து முதல்வரின் மருமகன் சபரீசனை சந்தித்தார் என்ற தகவல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பியது. பாஜக மாநில தலைவர் Annamalai பகிரங்கமாக இந்த தகவலை பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் போட்டுடைத்தார். ஆனால் இது குறித்து எந்த ஒரு மறுப்பையும் திமுக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தற்போது நடைபெற்று வரும் அதானி சர்ச்சையை ஒட்டி வெளியிட்ட அறிக்கையில், கடந்த ஜூலை மாதம் பத்தாம் தேதி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சென்னை சித்ரஞ்சன் சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ரகசியமாக சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த ரகசிய சந்திப்பின் நோக்கம் என்ன? அதானி குழுமத்தால் கையூட்டு வழங்கப்பட்ட நிறுவனங்கள் பட்டியலில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருக்கும் நிலையில் இது குறித்து தமிழக அரசு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ஆகியோருக்கு இடையிலான ரகசிய சந்திப்பு குறித்தும் தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்று அறிக்கை வாயிலாக கேட்டிருந்தார். இது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் முதல்வர் ஸ்டாலினிடம் கேட்கையில் அவருக்கு வேறு வேலை இல்லை, அதனால் தினமும் அறிக்கை விடுகிறார், அதற்கு பதில் அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று மரியாதை இல்லாமல் பேசினார். இந்த செய்தியை அறிந்தவுடன் தமிழக பாஜக எதிர்வினை ஆற்றியது. தமிழகத்தின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனருமான திரு ராமதாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியதற்கு தரக்குறைவான முறையில் முதலமைச்சர் ஸ்டாலின் பதிலளித்திருப்பது முற்றிலும் கண்டிக்கத்தக்கது. திமுக ஆட்சியில் இல்லாத கடந்த இரண்டாயிரத்து பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று பத்து ஆண்டுகள் அங்கும் இங்கும் ஆளுநர் மாளிகைக்கு எனத்தான் ஓடி சென்றதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிட்டார். ராமதாஸ் அவர்கள் மீதான அவரது இன்றைய விமர்சனத்தை அன்று அவர் மீது வைத்திருந்தால் அதனை அவர் எப்படி எதிர்கொண்டிருப்பார்? தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கியமான பங்கினை வகிக்கும் ராமதாஸ் கேட்டிருக்கும் கேள்வியின் உண்மையை எதிர்கொள்ள இயலாமல் இது போன்ற தரக்குறைவான முற்றிலும் ஏற்கத்தகாத முறையில் பதிலளித்திருப்பது முதலமைச்சரின் இயலாமையைத்தான் காட்டுகிறது. அவர் வகிக்கும் தமிழக முதலமைச்சர் பதவிக்கு அது அழகல்ல என்பதை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சரமாரியாக கேள்விகளை எழுப்பியுள்ளனர். பாமக தலைவர் அன்புமணி, எங்கள் ஐயாவுக்கு வயது எண்பத்தி ஆறு. இந்திய அளவில் பிரதமர் மோடியால் போற்றப்பட்டு இந்திய அளவில் உள்ள அனைத்து தலைவர்களும் ஐயா மதிக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஒரு முதலமைச்சர் இவ்வளவு ஆணவத்துடன் பேசுவது அந்த பதவிக்கு அழகு கிடையாது என்று பிரதமர் மோடி எப்படி ராமதாஸை மதிக்கிறார் என்பதை அழுத்தமாக சொல்லி இருக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முதல் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக முக்கிய அங்கமாக இருந்து வருகிறது. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி தொடரும் என்ற நிலையில் இருந்தாலும் தற்போது முதலமைச்சர் ஸ்டாலின் ராமதாஸை விமர்சித்ததன் மூலம் ஒட்டுமொத்த தேசிய ஜனநாயக கூட்டணியும் விழிப்படைந்துள்ளது.
இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தொடக்க புள்ளியாகவும் பார்க்கப்பட வேண்டும் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.